ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ஒரு BIG BREAKING அண்ட் ஷாக்கிங்கான அப்டேட் தான். விஜய் டிவியில் வர இருக்க நியூ சீரியல் தான் சிந்து பைரவி. இந்த சீரியலுக்கு ரெண்டு ப்ரோமோ ஆல்ரெடி விஜய் டெலிவிஷனில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆக்டர் திரவியம் அண்ட் கிருஷ்ணா இவங்க ரெண்டு பேரும் மெயின் லீட்ஸ் ஆகும். அப்புறம் சிந்து அண்ட் பைரவி அந்த டைட்டுலர் ரோல்ல ஹீரோயின்ஸா ஆக்ட்ரஸ் பவித்ரா அண்ட் ரவீனா வந்து கமிட் ஆகியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ எல்லாருமே இருக்க மாதிரி, செகண்ட் ப்ரோமோல ஒரு மெயின் லீட்ஸ் மட்டும், அதாவது கிருஷ்ணா அண்ட் ரவீனா. நம்ம ரவீனா தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா பைரவி அப்படின்ற ரோல்ல அந்த ப்ரோமோல வந்து இன்ட்ரோடியூஸ் ஆகியிருந்தாங்க. சடனா டூ டேஸ் பேக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடைச்சிச்சு. அது ட்ரூவா இல்லையா அப்படின்றதுக்காக தான் ரெண்டு நாளா நானுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்ன அப்டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிந்து பைரவி சீரியல்ல இருந்து ஆக்ட்ரஸ் ரவீனா வெளியேற்றப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலா அவங்க குவிட் ஆகல, அவங்கள வந்து வெளியேற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் கிடைச்சிச்சு. பட் இருந்தாலும் ஷூட் ஸ்டார்ட் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆக்சுவலா ப்ரோமோ ஷூட் தான் இதுக்கு முன்னாடி ஓவர் ஆகி நமக்கு ப்ரோமோ ரிலீஸ் ஆகிருந்துச்சு. பட் எபிசோட் ஷூட் வந்து இப்பதான் போயிட்டு இருக்கு டூ டேஸா. ஸோ இன்னைக்கு எனக்கு கிடைச்ச அப்டேட் அஃபிஷியலா அவங்க வந்து இப்போதைக்கு அந்த சீரியல்ல பார்ட்டா கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி வேற ஒரு ஹீரோயினுமே கமிட் ஆகி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அப்டேட்டை நான் நெக்ஸ்ட் வீடியோஸ்ல வந்துட்டு ஷேர் பண்றேன். சீரியஸ்லி ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. மௌனராகம் சீசன் டூக்கு அப்புறம் ஆக்ட்ரஸ் ரவீனா பிக் பாஸ் போயிருந்தாலுமே அவங்க ஆன் ஸ்க்ரீன்ல டெலிவிஷன்ல சின்ன திரையில பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம ஹாப்பியா இருந்தாங்க. ஈவன் அவங்களுமே அதே எக்ஸைட்மெண்டோட தான் இருந்தாங்க. அண்ட் அந்த ப்ரொமோஸ்லாம் அவங்க இருந்த ப்ரொமோஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்கு. விஜய் டெலிவிஷன் இன்ஸ்டாகிராம்லயும் சரி யூடியூப்லயும் சரி அவங்க வந்து இன்னும் டெலீட் பண்ணாம இருக்காங்க. பட் நான் அன்னைக்கே போயிட்டு நோட் பண்ணதுல ரவீனா மட்டும் ரெண்டு ப்ரோமோவோடைய அந்த கொலாபரேஷன் மட்டும் ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க, இப்போ வந்து அவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் ரேரா தான் நடக்கும். Because எப்பவுமே வந்து ஹீரோயின்ஸ்லாம் நிறைய பேர் சேஞ்ச் ஆவாங்க ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆனாலும். பட் ப்ரோமோ வந்ததுக்கு அப்புறம் ஹீரோயின்ஸ் வந்து சேஞ்ச் ஆனது கிடையாது. மேபி ஒன்று ரெண்டு சீரியல்ல பண்ணிருக்கலாம். ஈவன் பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல மீனா கேரக்டர்லாம் ப்ரோமோல ஒருத்தவங்க இருப்பாங்க. ப்ரோமோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் எபிசோட்ல நம்ம ஹேமா வந்திருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கு. அன்பே சிவம்ல பாவனி ஃபர்ஸ்ட் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் ரக்ஷா வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்தாலும் இது வந்து ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும்போது வேற ஒரு ஹீரோயினை வச்சு பண்றது ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. பட் சூன் அவங்க சைட்ல இருந்து அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கலாம். ஈவன் விஜய் டிவியே ஒரு நியூ ப்ரோமோவுமே ரிலீஸ் பண்ணலாம் நியூ ஹீரோயினா வச்சு. இந்த அப்டேட் பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.